மீன் ஏற்றிச் சென்ற வண்டி மற்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்குச் சொந்தமான பேருந்து மோதி விபத்துச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தின் போது கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியே அக்கரைப்பற்று பகுதியிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் மட்டக்களப்பு கல்முனை வீதி வழியாக வந்த சிறிய ரக மீன் ஏற்றிச் செல்லும் வண்டியும் விபத்துக்குள்ளானதில் பேருந்து பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இதன்போது இவ்விரு வாகனத்தினையும் செலுத்திச் சென்ற சாரதிகள் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான சிறிய ரக மீன் ஏற்றிச் செல்லும் வண்டி வேகக்கட்டுப்பாட்டை மீறி பயணித்த வேளை இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.